வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கும். திண்டுக்கல்ல உள்ள சிட்டி கார் டெக்கர்ஸ். இது வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸ்லேயே வந்து இந்த ஷோரூம் வந்து இருக்குது. ஆல்ரெடி வந்து இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருப்போம். கார்ஸுடைய அக்சசரிஸ் அண்ட் மாடிஃபிகேஷன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்க வீடியோஸ் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்குமே வந்து ஒரு புது கார் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லேட்டஸ்ட் ஜெனரேஷன் 2024 லான்ச் ஆன HYUNDAI Creta. அந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் அளவு ஒர்த்துக்கு வந்து அக்சசரிஸ் அண்ட் மாடிஃபிகேஷன் ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். வணக்கம் மக்களே, இங்கே நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2024 model latest generation HYUNDAI Creta வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இப்போ வந்து கம்ப்ளீட் எல்லா அக்சசரிஸ் அண்ட் மாடிஃபிகேஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன அக்சசரிஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாகவே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியுடைய ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த வண்டியில் வந்து இந்த ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நார்மல் வந்து ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு ஹேலஜனில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த வண்டியில் நமக்கு எல்இடி ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு ப்ரொஜெக்டட் ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு 3 கலர் ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு இந்த ஃபாக் லேம்ப் வந்து நமக்கு வந்துடுது. இது வந்து நமக்கு yellow colour, white colour, warm white அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 3 கலர் வந்து நம்ம இதிலேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக பட்டன்ஸ் வந்து நமக்கு அங்கேயே வந்து டேஷ் போர்ட்ஸ்லேயே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஸ்போர்ட்டியர் பம்பர் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. கோல்டு கலர்ஸில் இருக்குது, கோல்டு அண்ட் ரெட் கலர்ஸில் நல்லா வந்து ஒரு ஸ்போர்ட்டியர் லுக்கில் வந்து ஃப்ரண்ட் பம்பர் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே சேர்ந்து ஒரே இதாக வந்துடும். இதுலேயே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பம்பர்லேயே ஃப்ரண்ட் பார்க்கிங் கேமரா வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியில் நமக்கு 360 டிகிரிக்குமே கேமராஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃப்ரண்ட் கேமரா அந்த ஃப்ரண்ட் பம்பர்ஸில் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஹார்ன்ஸ் வந்து நமக்கு இதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இந்த சேஞ்சஸ் இருக்குது. அடுத்து வந்து நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வண்டியுடைய லெஃப்ட் சைட் ப்ரொஃபைல். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதில் 360 டிகிரி கேமரா இருக்கிறதால ஒரு கேமரா வந்து நமக்கு லெஃப்ட் சைடு மிரரில் வந்து நமக்கு கீழே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கேமரா இருக்குது. நாலுமே வந்து நமக்கு HD camera தான். அதோட விசுவல் வந்து நான் வந்து உங்களுக்கு உள்ள ஸ்க்ரீன்ஸில் வந்து நான் காட்டுறேன். டோர் ஹேண்டில் வந்து நமக்கு குரோம் டோர் ஹேண்டில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். வண்டியுடைய ரியர் வியூ. இந்த ரியரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த கனெக்டட் டெயில் லைட்ஸ் வந்து நமக்கு கம்பெனி ஃபிட்டடாகவே வந்துடுது. அண்ட் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த ஸ்போர்ட்டியர் பம்பர் ஃபிட் பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே வந்து நமக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் இருக்குது. அந்த ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அது வந்து எல்இடியில் வந்து நமக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து நமக்கு வந்துடுது. அது வந்து நமக்கு இந்த டர்ன் இண்டிகேட்டர்ஸ் நம்ம ரைட் சைட் போடும்போது ரைட் சைட் டர்ன் இண்டிகேட்டர்ஸாகவுமே வந்து நமக்கு அது ஃபங்க்ஷன் ஆகும். பிரேக் பிடிக்கும் போதுமே வந்து நமக்கு அந்த லைட்ஸுமே வந்து நமக்கு ஒர்க் ஆகும். அது வந்து நமக்கு மேட்ரிக்ஸ் பிராண்டுடைய ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து நமக்கு இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைட்ஸ்லையுமே வந்து நமக்கு அந்த ரிஃப்ளெக்டர்ஸ் இருக்குது. எல்இடி ரிஃப்ளெக்டர் வந்துடுது. ஃப்ரண்ட் மாதிரி அந்த ரியர்லேயும் நமக்கு அந்த ஸ்போர்ட்டியர் பம்பர் வந்து நம்ம இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் அந்த பம்பர் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வண்டியுடைய அந்த லுக் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல வந்து ஒரு அக்ரெசிவான லுக் வந்து நம்ம இதில் வந்து பார்க்கலாம். அந்த ரியர் பம்பரில் சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒயிட் கலர்ஸில் லைட் போட்டிருக்கும். இந்த லைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிவர்ஸ் கியர் போடும்போது எரியிற லைட் தான் வந்து அந்த ஒயிட் கலர் லைட் அந்த பம்பரில் சென்டரில் இருக்குது. டாப்பில் வந்து நமக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா வந்து நமக்கு இங்கே லோகோக்கு கீழே ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா வந்து நமக்கு இங்கே ஃபிட் பண்ணியிருக்கு. இந்த நம்பர் பிளேட் லைட்டுமே வந்து நம்ம கஸ்டமைஸ்டாக நம்ம தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். வண்டியுடைய பூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு JBL பிராண்டுடைய சப் ஊஃபர் வந்து நம்ம இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். JBL பிராண்டுடைய சப் ஊஃபர் வந்து நமக்கு இங்கே இருக்குது. பார்சல் ட்ரே இதுவுமே வந்து நம்ம தான் வந்து போட்டிருக்கோம். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு JBL பிராண்டுடைய ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். 4 டோர்ஸ்லையுமே 4 JBL speakers இருக்குது, 4 ட்வீட்டர்ஸ் இருக்குது, சப் ஊஃபர் ஒன்று வந்து நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாமே வந்து நமக்கு ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம வண்டியுடைய எக்ஸ்டீரியர் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வண்டியுடைய இன்டீரியரில் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். 4 டோர்ஸ்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டேம்பிங் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வந்து 4 டோர்ஸ்லையுமே வந்து நமக்கு டேம்பிங் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இன்டீரியரில் இந்த ஆம்பியன்ட் லைட்ஸ் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் நமக்கு இங்கே இருக்குது. அந்த நம்ம பாட்டில் ஹோல்டர் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த லைட்ஸுமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஃப்ளோருக்குமே வந்து நமக்கு லேமினேட் பண்ணி மேட் வந்து நம்ம போட்டிருக்கோம். 7D mat போட்டிருக்கு. வண்டியுடைய சீட் கவர்ஸ் வந்து நமக்கு நாப்பா அப்படிங்கிற பிராண்டுடைய சீட் கவர்ஸ் வந்து நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்டிச்சுமே வந்து நமக்கு ஒரிஜினல் கம்பெனிலேருந்து வரும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ஹை குவாலிட்டியில் தான் வந்து நமக்கு ஸ்டிச்சஸுமே வந்து பண்ணியிருக்கோம் இந்த வண்டியில். வண்டியுடைய right side view, right side மிரரில் வந்து நமக்கு வண்டியுடைய ஒரு கேமரா வந்து நமக்கு இந்த பக்கமுமே வந்து ஃபிட் ஆகியிருக்கு. இப்போ வந்து நம்ம டிரைவர் சைட் டோர் வழியாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஆம்பியன்ட் லைட் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லேருந்து அப்படியே 4 டோர்ஸுமே வந்து நமக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்து இந்த ஆம்பியன்ட் லைட்ஸ் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த 4 டோர்ஸ்லையுமே வந்து நமக்கு இந்த பாட்டில் ஹோல்டர் இருக்க இடத்துல வந்து இந்த க்ரீன் கலர் லைட்ஸ் இருக்குல்ல, அதுவுமே வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். வண்டியுடைய அந்த இன்டீரியர் டோர் ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள அந்த பவர் சுவிட்சுக்கு பக்கத்தில் அங்கேயுமே வந்து நம்ம லைட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுவுமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். வண்டியுடைய ஃப்ரண்ட் கேபின் லுக், மேட் வந்து நமக்கு 70 மேட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது நூடுல்ஸ் மேட் தான். வேணும்னா நம்ம மேலே இருக்கிற மேட் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து தட்டிக்கலாம். தட்டிட்டு தூசி தட்டிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த ஸ்டியரிங்க்கு கீழே இங்கே தான் வந்து நமக்கு இந்த சுவிட்ச் இருக்குது. இதுதான் வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட்டில் ஃபாக் லேம்புக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட சுவிட்ச் வந்து நமக்கு இங்கே தான் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபாக் லேம்புடைய கலர்ஸ் வந்து நம்ம வந்து இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வண்டியுடைய ஃப்ரண்ட் ஸ்டியரிங்கில் இருக்கும். ஸ்டியரிங்க்கு grip வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம், அந்த டேஷ்போர்டில் அந்த ஆம்பியன்ட் லைட்ஸ் வந்து நமக்கு ஃபிட் பண்ணியிருக்கிறது. ஃப்ரண்ட் அப்படியே ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி நமக்கு ஒரு கனெக்டடில் ஒரு ஆம்பியன்ட் லைட்ஸ் வந்து நம்ம இங்கே வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நீங்கள் அந்த டோர் இதில் தான் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த இன்டீரியர் டோர் ஹேண்டிலில் உள்ளே வந்து நமக்கு லைட்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருப்போம். இது வந்து எங்கேயுமே வந்து யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த ஒரு அப்கிரேட் வந்து நம்ம இங்கே வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பியன்ட் லைட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மொத்தம் வந்து 63 கலர்ஸ் வந்து நமக்கு இதில் வருது. அதுக்குமே நமக்கு தனி பட்டன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற நமக்கு ஏற்ற மாதிரியான கலர்ஸ் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆம்பியன்ட் லைட்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குமே இங்கே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே ஒரு பட்டன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து நமக்கு இந்த லைட்ஸ் வந்து ஆம்பியன்ட் லைட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன் வந்து நமக்கு தனியாக இங்கேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இந்த வண்டியில் இருக்க ஒரு பெரிய அப்கிரேடு வண்டியுடைய டச் ஸ்க்ரீன் வந்து சொல்லலாம். இந்த டச் ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரிஜினல் கம்பெனியில் கொடுத்துருக்க டச் ஸ்க்ரீன். இந்த டச் ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரிஜினல் டச் ஸ்க்ரீனில் நமக்கு 360 டிகிரி கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து ஃபிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் டச் ஸ்க்ரீனில் 360 டிகிரி கேமரா வந்து நம்ம போட்டிருக்கோம். அது வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா எல்லாமே வந்து HD camera. அதோட குவாலிட்டியுமே நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இருக்குது. அண்ட் இந்த கேமராவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு தனியாக வந்து நமக்கு பட்டன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோலே இருக்குது. அந்த ரிமோட்டில் வந்து நீங்கள் தனியாக வந்து ஆக்சஸும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் டச் ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் வந்து போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். இதுவும் தனியாகவே வந்து நமக்கு ஒரு ரிமோட்டும் இருக்குது. அந்த ரிமோட்லேயுமே வந்து நீங்கள் கேமராஸ் வந்து ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வண்டியுடைய அந்த மொத்த செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 லேக் வரைக்கும் வந்து இந்த கிரெட்டாக்கு வந்து நமக்கு வந்து செலவு பண்ணியிருக்கோம். சிட்டி காருடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களை காண்டாக்ட் பண்ணி இதில் உள்ள எக்ஸாக்ட் தனித்தனியான ப்ரைஸுமே கூட நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.